إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. குர்ஆன் சுன்னா ஒளியில் அன்றாட துவாக்கள் என நீங்கள் தொகுத்த நூலிலே இஹ்ராம் அணிந்ததும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்றவற்றை கூற வேண்டும் என பதிவு செய்திருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் சஹீஹ் புகாரியிலே காணப்படுகின்ற ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் நபி அவர்கள் கூறியதாக காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இஹ்ராம் அணிந்ததும் அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர் கூறுவதுடன் சேர்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் கூற முடியுமா என்று இங்கு ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், சஹீஹான ஹதீஸிலே நபி அவர்கள் இவ்வாறு ஒரு காரியத்தை செய்தார்கள் என்று தெளிவாக இருக்கும்போது அதனை செய்யலாமா என்பதிலே எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நாம் தொகுத்த அன்றாட பிரார்த்தனைகள் என்ற அந்த நூல் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் உறுதியான ஆதாரங்களை கொண்டு கிடைக்கப் பெற்றதை அதிலே நாம் பதிவு செய்துள்ளோம். தவறான எந்த ஒரு விடயமும் அதிலே வந்துவிடக் கூடாது என்பதில் எச்சரிக்கையுடனே இதனை செய்தோம். அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலாவது இலக்கத்தில் உள்ள அந்த ஹதீஸ், இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே அந்த ஹதீஸின் அடிப்படையில் இஹ்ராம் அணிந்ததும் செய்யப்படுகின்ற திக்ர்களில் ஒன்றாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அங்கு குறிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் குறித்து வைத்துள்ளோம். எப்படியோ ஒட்டு மொத்தத்தில் இஹ்ராம் அணிந்ததும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் கூறுவது போன்று அதனோடு சேர்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் கூற வேண்டும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதற்குரிய ஆதாரம் மேலே தெளிவாக நாம் பதிந்திருக்கின்றோம். எனவே இஹ்ராம் அணிந்ததும் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற வார்த்தைகள் ஒன்றாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதும் கூறப்பட வேண்டும்.